பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

மார்க் மூன்று பதினொன்று தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து இறை நீரே என்று கத்தின இருக்கும்பொழுது எதையும் மனம் பெரிதாய் கண்டுகொள்வதில்லை இல்லாத ஒன்றின் மீதே ஏக்கம் கொள்கிறது நொடி பொழுதும் அகலாது அல்லும் பகலும் கூடவே இருந்து வழி நடத்தி வாழ வைத்து வரும் இறையாற்றலை உணரும் ஞானமும் அதை மதிக்கும் உணர்வும் இருக்குமானால் யாரும் தன்னை குறைவாக மதிப்பிட மாட்டார்கள் தனியாக இருப்பதாக விரக்தி அடைய மாட்டார்கள் நம்மோடு இருக்கும் இறையாற்றல் அனைத்தையும் செய்யும் என்று சாத்தா நம்புவதால் நல்லவர்களை சோதனை என்னும் ஆயுதம் மூலம் அலைகழிக்கிறது நம்மில் இருக்கும் இறைவனை உணர்ந்தால் அற்ப சக்திகளுக்கு அடிபணிந்து போகும் நிலை உருவாகாது பிரச்சனைகளால் உருவாகும் காயங்களை விட யாரும் இல்லையே என்ற தனிமை உணர்வு தரும் காயம் ஆழமானது மனிதர்கள் எப்படியோ ஆனால் எப்பொழுதும் எல்லா சூழலிலும் கூடவே இருக்கும் இறைவனை உணரவும் அவரை இருக பற்றி கொள்ளவும் ஆசை கொள்வோம் இந்த ஆன்மீக ஆசை உலக போராட்டங்களை வெல்லும் நமச்சபம் இயேசுவே நீர் என்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்ளும் ஞானம் தாரும் இயேசுவே நீர் என்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்ளும் ஞானம் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் ஒவ்வொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதையும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை எங்கள் தந்தை குமது பேயதின போற்ற பெருக குமது ஆட்சி வருக குமது திருவுல மின் நுழையில் போல எங்க குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தேவையில் णी अरुप <rôle CCTV> <Sideélan ici> அல்லாஹ் தேབகம் உடனி பிங்களூ பேர் பெற்ற நீ முடயத்தில் வைத்த கணியுமான இயேசுவ ஆசி அருள பெற்றவ